ஹாய் வீடியோ பக்கிற சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் வணக்கங்க. அங்கம்மா சமையலில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. சாரிங்க, கொஞ்சம் வேலையாக இருக்கிறதுனால தொடர்ந்து வீடியோ போட முடியல. அப்பப்போ கொஞ்சம் கேப்போட வீடியோ போடுறேன். கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா மட்டன் பிரியாணிங்க. என்னடா எப்பயுமே கிச்சனில் சொல்லிக் கொடுப்பாங்க, இன்றைக்கி என்னடா தோப்பில் நிற்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம தோப்பு வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஒரு இயற்கையான எழிலில் உட்காந்து நம்ம பிரியாணி செய்ய போகிறோங்க. அப்படி இல்லைங்க, எப்பயுமே ஒரே இடத்துல உட்காந்து சமையல் பண்ணால் நமக்கு போர் அடிச்சிடும்ல. அதனால அப்பப்போ ஒரு இயற்கையான எழில்ல, சில நேரம் கிச்சனில், சில நேரம் வீட்டுக்கு வெளியில, ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக சமைச்சா தான் நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரிங்க, ரொம்ப போர் அடிக்கிறதுன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? இப்போ மட்டன் பிரியாணி செய்யறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு அடுப்பை கூட்டிக்கலாம். ஓகேங்க, இப்போ அடுப்பு ரெடி பண்ணியாச்சு, விறகெல்லாம் வச்சாச்சு. இப்போ சாமி கும்பிட்டு அடுப்பை பற்ற வைப்போம். இன்னைக்கு பிரியாணி அமோகமாக வரணும்னு. ம் அடுப்பை பற்ற வச்சாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஆரம்பிக்கலாமா பிரியாணி வேலையை? நான் அப்படியே சேரில் உட்காந்துக்கிறேங்க. ஏன்னா நிற்கவும் முடியல, உட்காரவும் முடியல, முட்டியெல்லாம் வலிக்குது. சேரில் உட்காந்துட்டு சொல்லி தரேங்க. சரிங்க, இப்போ எண்ணெய் காய வச்சிட்டோங்க. இப்போ இதுக்கு தேவையான பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நானும் அரை கிலோ அரிசி வச்சு பிரியாணி செய்ய போறேங்க. அதுக்கு தேவையான அளவு நான் பொருள் எடுத்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நான் ரெண்டு பிரியாணி இலை, ஒரு மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிற போறேங்க. இது அரை கிலோ அரிசிக்கு நான் போடுறேன். நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அரிசி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இப்போ நம்ம வந்து எண்ணெயில் பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டோங்க. இப்போ இந்த பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய் பொரிஞ்ச உடனேயுமே இதில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இந்த பெரிய வெங்காயம் வந்து நல்லா நைஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப பொடியாக நறுக்கி வச்சுக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும் பிரியாணிக்கு. பெருசு பெருசாக கட் பண்ணிடாதீங்க, அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக தனித்தனியாக வரணும், அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துட்டோம். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணுங்க, நல்லா வறுபட்டு வரணும். வெங்காயம் எந்த அளவுக்கு செவக்க விடுறோமோ அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா, வெங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா செவந்து வந்துடணுங்க. இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகாய் கீறி போட்டாலும் பரவாயில்ல, இல்லை முழுசாக போட்டாலும் பரவாயில்ல, உங்களோட சாய்ஸுங்க. எனக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் பிடிக்குன்றதுனால நான் கீறி போட்டிருக்கேன். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்தாச்சுங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லாட்டா நல்லா உரல்ல வச்சு தட்டி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. தட்டி எடுத்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும், ரொம்ப போடக்கூடாது. அடுத்தது பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாங்க. பிரியாணி மசாலா எப்படி செய்யறதுன்னு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்த்துருக்கேன், அதில் பார்த்துக்கோங்க. இப்போ நான் தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க. ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ ரைஸ் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்தது மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் ஸ்பைசஸாக தான் இருக்கும், அதனால பிரியாணி மசாலையும் கொஞ்சம் ஸ்பைசஸ் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. இந்த மசாலாலாம் போடுறப்ப தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. தீ அதிகமாக வச்சிங்கன்னா கரிஞ்சிரும். கொஞ்சம் ஃப்ளேமில் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி நான் நல்லா ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். நீங்களும் கொஞ்சம் ரைஸ் அதிகமாக போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்க. கொத்தமல்லி சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ புதினா சேர்த்துக்கலாங்க. புதினா ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். நீங்களும் ரைஸ் தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரெண்டு எடுத்துருக்கேங்க. தக்காளி கம்மியாக தான் போடணும், அதிகமாக போடக்கூடாது. நீங்கள் வந்து ரைஸ் போடுறதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் அரை கிலோ அரிசிக்கு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். இப்போ இது ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். பீஸ் பீஸாக இருந்தால் நல்லா இருக்காது பிரியாணி. நல்லா மசிய விட்டுருங்க. இந்த மாதிரி தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடணுங்க. இதுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாங்க.
இப்போ தயிர் போட்டு கிண்டி கிண்டியாச்சுங்க. இதில் மட்டனை சேர்த்துக்கலாங்க. இப்போ மட்டனை போட்டாச்சு. மட்டனை போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ மட்டனை போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டோம். இப்போ இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சிடலாங்க தனியாக மூடி போட்டு. நான் வந்து ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதாவது அரை கிலோ அரிசின்றது நான் ரெண்டு கப்பில் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு கப்புக்கு நான் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற ரைஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸோ இல்லைன்னா சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணிக்கலாம். என்னோட அரிசிக்கு நான் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். இப்போ அஞ்சுல ஒரு டம்ளர் தண்ணியை இப்போ மட்டனுக்கு ஊற்றி வேக வைக்க போகிறேன். அடுத்தது மிச்சம் இருக்கிற நாலு டம்ளர் தண்ணியை நான் அரிசி சேர்க்கும்போது சேர்த்துக்குவேன். இப்போ ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா மூடி போட்டு வேக விட்டுக்கலாங்க. ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கலாம். மட்டன் கொஞ்சம் தனியாக வெந்தால் தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அப்புறம் அரிசி கூட வேக வச்சோன்னா கம்மியாக தான் வேகும், கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இப்போ அதை மூடி போட்டு முடிக்கலாம். இப்போ இது வேகட்டுங்க. நான் விசிலெல்லாம் போடல, சும்மா தம்மில் தான் வேக வச்சிருக்கேன். கொஞ்ச நேரம் வேகட்டும். மட்டன் வெந்தாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். மட்டன் வெந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா இருக்குங்க. வீட்டில் கிச்சனில் உட்காந்து சமைக்கிறத விட இந்த மாதிரி தோப்பில் உட்காந்து சமைக்கிறது நல்லா காத்தோட்டமாக சூப்பராக இருக்குங்க. இல்லைன்னா அந்த பிரியாணி செய்யறதுக்குள்ள வேர்த்து விறுவிறுத்து போயிடும் கிச்சனில் வேலை செஞ்சோன்னா. சரிங்க, இப்போ வந்து மட்டன் வெந்திருக்கும். இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து இலை ஆட்டுக்கறிங்க, சீக்கிரமே வந்துருச்சு. நீங்கள் எப்படி கறி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேக வச்சிருங்க. விசில் போட்டு வேக வச்சாலும் சரி, தம்மில் வேக வச்சாலும் சரி, கொஞ்சம் நல்லா முத்து நாட்டு கறி நல்லா வேக விடுங்க. இலாட்டு கறினா கம்மியாக வேக விடுங்க. இல்லைன்னா கறியெல்லாம் கரைச்சி போயிருங்க. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிச்சம் நாலு டம்ளர் தண்ணி வச்சிருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் எந்த டம்ளரில் வந்து அரிசி அளக்குறீங்களோ அதே டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ மூடி போட்டுட்டு விசில் போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. மூடி போட்டு விசில் போட்டாச்சு. ஒரு அஞ்சு விசில் வரும், ஆஃப் பண்ணிடலாங்க. பிரியாணி ரெடி ஆயிருங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பிரியாணி சூப்பராக இருக்கும். நான் எப்பொழுதும் இந்த மாதிரி தான் செய்வேன் மட்டன் பிரியாணி வந்து. இப்போ சண்டே முடிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் சண்டே நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. மட்டன் மட்டன் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எந்த ரைஸ் வேணாலும் யூஸ் பண்ணுங்க. நான் வந்து வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற ரைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எப்படி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும் ரெசிபி எப்படி இருக்குன்னு. ரெசிபி பார்த்த உடனே கமெண்ட்ஸில் சொல்லுங்க எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு. சரிங்க, இப்போ விசில் வந்திருக்கும். நம்ம பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஓகேங்க, அதுக்கு முன்னாடி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. ம் வாடையே சூப்பராக இருக்குங்க. பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் வேற ஒரு ரெசிபியோட உங்களை நாளைக்கு சந்திக்கிறேங்க. இன்னும் எந்த மாதிரி ரெசிபிலாம் வேணும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஓகேங்க, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அங்கம்மா. பாய் பாய்.